Mayiladuthurai மாவட்டம் தரங்கம்பாடியில் சுருக்குமடி, இரட்டைமடி வலைகள் மற்றும் அதிவேக என்ஜின் பொருத்திய விசைப்படகை முற்றிலுமாக தடை செய்ய கோரி தரங்கம்பாடியில் 19 மீனவ கிராமத்தினர் சாலை மறியல் போராட்டத்திற்காக குவிந்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். மீன்வளத்துறை அதிகாரிகள் பேச்சுவார்த்தை. mayiladuthurai மாவட்டத்தில் 28 மீனவ கிராமங்கள் உள்ளன. இதில் மாவட்ட தலைமை கிராமமான தரங்கம்பாடி மீனவ கிராமம் தலைமையில் 19 மீனவ கிராமங்கள் சுருக்குமடி வலைக்கு எதிர்ப்பு தெரிவித்து முற்றிலுமாக தடை செய்ய வலியுறுத்தி பலகட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். பூம்புகார் மீனவ கிராமம் தலைமையில் சுருக்குமடி வலைக்கு ஆதரவாக செயல்பட்டு பல்வேறு கிராமங்கள் தொழில் செய்து வருகின்றனர். இந்நிலையில் சுருக்குமடி, இரட்டைமடி வலைகள் மற்றும் அதிவேக குதிரை திறன் கொண்ட என்ஜின் பொருத்திய விசை படகுகளை பயன்படுத்த அரசு தடை விதித்துள்ள நிலையில் சுருக்குமடி வலையை பயன்படுத்தி மீன் பிடிக்கப்பட்டு வருவதால் சட்ட ஒழுங்கு பிரச்சினை ஏற்படும் சூழல் உருவாகியது. இதனையடுத்து மாவட்ட ஆட்சியர் மற்றும் வருவாய் கோட்டாட்சியர் தலைமையில் இரு தரப்பை சேர்ந்த மீனவ கிராமங்களில் பங்கேற்ற பேச்சுவார்த்தையில் உடன்பாடு ஏற்படவில்லை. இந்நிலையில் சுருக்குமடி, இரட்டை மடி மற்றும் அதிவேக குதிரை திறன் கொண்ட என்ஜின் பொருத்திய விசை படகுகளை முற்றிலுமாக தடை செய்ய வலியுறுத்தி இன்று மாவட்ட தலைமை மீனவ கிராமம் தரங்கம்பாடியில் தரங்கம்பாடி தலைமை மீனவ பஞ்சாயத்தாரர்கள் தலைமையில் 19 மீனவ கிராமத்தினர் சாலை மறியல் போராட்டம் நடத்தப்போவதாக அறிவித்து தொழில் மறியல் செய்து கடைகளை அடைத்து தரங்கம்பாடி கடைவீதியில் பெருந்திரளாக திரண்டு ஆர்ப்பாட்டம் செய்து கண்டன உரையாற்றினர். தொடர்ந்து சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக தெரிவித்த நிலையில் மீன்வளத்துறை இணை இயக்குநர் இளம் வழுதி தலைமையில் அதிகாரிகள் மற்றும் போலீசார் பேச்சுவார்த்தை நடத்தி வருகின்றனர். இந்த போராட்ட அறிவிப்பை ஒட்டி mayiladuthurai, Thiruvarur, Nagai மாவட்டத்தைச் சேர்ந்த போலீசார் 200க்கும் மேற்பட்டோர் குவிக்கப்பட்டுள்ளனர்.
சொன்னது போலீஸ் சூப்பரண்ட் மேடம், எஸ்பி மேடம் சொல்றது இருக்காது. நீங்க நான் இது நான் வார்த்தைக்காக சொல்லுங்க. நீங்க அடுத்த வாரம் பாருங்க, பார்த்து நீங்களே வாங்க. நீங்க பார்த்து என்ன முடிவெடுங்க. நீங்க
ஒரு உத்தரவாதத்தை பொதுமக்கள் மத்தியில, கிராமங்கள் மத்தியில ஒரு உத்தரவாதத்தை இப்ப கொடுக்குறீங்க. இன்னைக்கு நாங்க ஒரு சாலை மறியல்
இருக்கிற ஆதங்கம் எங்களுக்கு இருக்குது.
அரசு அதிகாரிகளோட கட்டம் சுருக்குமடி.